ZenMart வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். கண்டிப்பாக நம்ம ZenMart via furniture electronics ஷோரூமில் குழுக்கள் நடத்தி ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ஈச்சம்பட்டி இங்கே நம்ம பிரான்ச் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஸோ அதில் அட்சய குழுக்கள் பாகம் இரண்டினுடைய இரண்டாம் மாத குழுக்களை நம்ம வந்து ஒரு ஏழு நபர்களுக்கு குழுக்கள் நடத்துகிறோம். அதாவது ஏழு நபருக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிராம் தோடு வந்து ப்ரைஸாக விழுந்திருக்கு. ஸோ அதில் ஒரு நபராக செலக்டாக இருக்காங்க. ஏன்னா ஏ இருபது முப்பத்தி மூணு கிருஷ்ணன் சன்னா தாண்டவராயன், இங்கே பார்த்தீங்கன்னா சார்வாய் புதூர். அவங்களுக்கு வந்து இந்த ரெண்டு மாதம் சரியாக பணம் கட்டியிருக்காங்க. ஒன்றரை கிராம் தோடு வந்து உங்களுக்கு விழுந்திருக்கு. அதை நம்ம கொடுக்க வந்திருக்கோம். ஒரு சில ஒப்பீனியன் கேட்கலாம். வணக்கம் சார், வாழ்த்துக்கள்.
ம்.
ஜென்மார்ட் மூலியமாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஸோ ரெண்டு மாதம் சரியாக பணம் கட்டிருக்கிறீங்க.
சரி. ஆ.
உங்களுக்கான ப்ரைஸ் அந்த ஒன்றரை கிராம் தோடு வந்து விழுந்திருக்கு. ஸோ ரெண்டு மாதத்தில் ரெண்டாயிரம் தான் பே பண்ணியிருக்கீங்க.
சரி சார். ஆமாம்.
ரெண்டு கிராம் தோடு விழுந்திருக்கு.
ஒன்றரை.
என்ன நினைக்கிறீங்க? இதுக்கு முன்னாடி இது மாதிரி சீட்டு தான் போட்டு ப்ரைஸ் வாங்கிருக்கீங்களா? இதுதான் ஃபஸ்ட் டைம்?
இதுதான் ஃபஸ்ட் டைம்.
ஃபஸ்ட் டைமுங்களா? ஸோ இது உங்களுக்கான ப்ரைஸ் இது வாங்கிக்கிங்க.
சரி சார்.
வாழ்த்துக்கள். வேறு நீங்கள் கம்பெனி பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
கம்பெனியை பற்றிலாம் ஒன்றும் குறை இல்லைங்க.
சரிங்க சார்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ, கரெக்டாக போயிட்டு.
இதோட இப்போ வந்து ஸ்டாப் பண்ணிடாமல் அடுத்தடுத்த குழுக்கள் தொடர்ச்சியாக இருக்கும்.
ம். சரிங்க.
அதையும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்க.
ம்.
தெரிஞ்ச நபர்களுக்கு இதை பற்றின ஜென்மாட்டை பற்றின விஷயங்களை சொல்லுங்கள்.
ம்.
அவங்களுக்கும் இது மாதிரியான ப்ரைஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக கிடைக்கும்.
சரி சரி.
Thank you.
Ah.